வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான சஸ்பென்ஸ் நிறைந்த தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். இது வறட்சியால் வாடும் ஒரு கிராமத்தின் கதை. செல்வம், நம்பிக்கை மற்றும் முயற்சியின் மோதல். கதையின் பெயர் வானத்தின் வறுமை. தயாரா? ஆரம்பிக்கலாம். திருவயல் கிராமம் சூரியனின் கீழ்வெம்மையில் தவித்தது. பயிர்கள் வாடி மண் வெடித்து மக்களின் நம்பிக்கை மங்கியிருந்தது. சோமு, செல்வந்த பண்ணையாளர், த பஃப் நது பொன் விளக்கை வானத்தை நோக்கி உயர்த்தி, மழை வரும், கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று முணுமுணுத்தார். அவரிடம் 3 கிணறுகள் இருந்தன. ஆனால் அவர் அவற்றை பகிர மறுத்தார். அவரது பெருமை அவரை ஆட்கொண்டிருந்தது. கோவில் முற்றத்தில் பூசாரி வேலன் ஒரு பெரிய பிரார்த்தனையை தொடங்கினார். வருணனை மகிழ்விப்போம் என்று அவர் முழங்கினார். மக்கள் பசியால் வாடியிருந்தாலும் அவரை நம்பினர். அவர்கள் அரிசி, பூக்கள் மற்றும் சிறு பொருட்களை சமர்ப்பித்தனர். ஆனால் வானம் மேகமற்று மௌனமாகவே இருந்தது. மணி, ஒரு எளிய விவசாயி, கோவிலுக்கு செல்லாமல் ஒரு சிறு குளத்தருகே தோண்டிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு கால்வாயை உருவாக்க முயன்றார், தண்ணீரை தனது வயலுக்கு கொண்டு வர. மண்ணை தோண்டி என்ன பயன் என்று சிலர் கேலி செய்தனர். ஆனால் மணி மௌனமாக உழைத்தார். அவரது முகத்தில் உறுதி பளிச்சிட்டது. அப்போது ஒரு அந்நியன் வந்தான். கண்ணன் தூசி படிந்த குர்தாவுடன் ஒரு பழைய வரைபடத்தை கையில் ஏந்தியிருந்தான். கோவில் முற்றத்தில் நின்று, ஒரு நிலத்தடி ஊற்றை எனக்கு தெரியும், அதை கண்டுபிடிக்கலாம் என்று அறிவித்தான். மக்கள் திரும்பி பார்த்தனர். சோமு முன்னே வந்து, நீ யார்? இது பொய்யான வாக்குறுதி என்று கத்தினார். கண்ணன் அமைதியாக, உன் கிணறுகளை மக்களுக்கு திறந்தால் ஊற்றை காட்டுகிறேன் என்று சவால் விட்டான். மக்களிடையே ஒரு பரபரப்பு எழுந்தது. சோமுவின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவனது அதிகாரம் முதல் முறையாக கேள்விக்குள்ளானது. அடுத்த சில நாட்களில் கிராமம் பிளவுபட்டது. சோமு தனது ஆட்களை கிணறுகளை பாதுகாக்க அமர்த்தினார். இது என் உழைப்பு, யாருக்கும் தரமாட்டேன் என்று உறுதியாக கூறினார். வேலன் மக்களை தூண்டிவிட்டார். கண்ணன் ஒரு பாவி, நமது நம்பிக்கையை சிதைக்கிறான் நேட் அதான் என்று பிரச்சாரம் செய்தார். ஆனால் சில இளைஞர்கள் கண்ணனின் வார்த்தைகளை நம்பினர். மணி கண்ணனை ரகசியமாக சந்தித்தார். உனக்கு உண்மையில் ஊற்று தெரியுமா? My என்று கேட்டார். கண்ணன் குளத்தருகே ஒரு பழைய கல் சிற்பத்தை சுட்டிக்காட்டினார். இது ஒரு அடையாளம், ஆனால் சோமு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினான். மணி தயங்கினாலும் கண்ணனுடன் இணைந்து நிலத்தை ஆராயத் தொடங்கினார். ஒரு இரவு சோமுவின் ஆட்கள் மணியையும் கண்ணனையும் பிடித்தனர்.
திருடர்கள் என்று சோமு கத்தினார். ஆனால் கண்ணன், இந்த கல் பாருங்கள், ஊற்று இங்கே உள்ளது என்று கூறினான். மக்கள் கூடினர். வேலன் தனது செல்வாக்கு குறைவதை உணர்ந்து, ஒரு சோதனை வைப்போம், கண்ணன் உண்மை சொல்கிறானா என்று பார்ப்போம் என்று அறிவித்தார். அப்போது மணி ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். என் தந்தை சோமுவுடன் தண்ணீருக்காக சண்டையிட்டு இறந்தார். அது விபத்து இல்லை என்று நினைக்கிறேன் என்று கண்ணனிடம் கூறினார். கண்ணன் மௌனமாக தலையசைத்தான். அவனது கண்களில் ஒரு ஆழமான வலி தெரிந்தது. வேலன் ஒரு கடுமையான சோதனை வைத்தார். கண்ணன் சூடான கற்களின் மேல் நடக்க வேண்டும். கடவுள் உண்மையை வெளிப்படுத்துவார் என்று அவர் அறிவித்தார். மக்கள் பதற்றத்துடன் பார்த்தனர். கண்ணன் வலியை தாங்கி கல் குறியீடு அருகே சென்று மயங்கினான். மணி ஓடி அவனை தாங்கினார். மக்களின் மனம் மாறியது. அவர்கள் சோமுவை சந்தேகிக்கத் தொடங்கினர். கண்ணன் எழுந்து, நான் சோமுவின் மகன். என் அம்மாவை அவன் பட்டினியால் இறக்கவிட்டான். இந்த ஊற்று எங்கள் குடும்ப ரகசியம் என்று வெளிப்படுத்தினான். சோமு அதிர்ந்து, நான் கிராமத்தை காப்பாற்றினேன், ஆற்றை திருப்பியது தவறில்லை என்று பதிலளித்தார். ஆனால் மக்கள் கோபமடைந்தனர். மணி கடைசி முயற்சியாக குளத்தில் தோண்டினார். ஒரு சிறிய நீரோடை வெளிப்பட்டது. பெரிய ஊற்று இல்லை, ஆனால் போதுமானது. மக்கள் ஒன்றிணைந்து மணியின் கால்வாயை முடித்தனர். தண்ணீர் பயிர்களை அடைந்தது. சோமு ஒதுக்கப்பட்டார். வேலன் மௌனமானார். கண்ணன் தனது பழிவாங்கலை முடித்து கிராமத்தை விட்டு சென்றான். கடைசியாக மணிக்குளத்தருகே ஒரு மரம் நட்டார். வானம் இன்னும் மேகமற்றதாக இருந்தது. ஆனால் கிராமம் உயிர் பெற்றது. நம்பிக்கையோ செல்வமோ அல்ல, முயற்சியால். இந்த கதையின் நீதி என்னவென்றால், தானமும் தவமும் மட்டும் வாழ்க்கையை தாங்காது. முயற்சியும் ஒற்றுமையும் தான் நம்மை காப்பாற்றும். சோமுவின் செல்வமும் வேலனின் நம்பிக்கையும் தோல்வியடைந்த போது மணியின் உழைப்பும் மக்களின் ஒத்துழைப்பும் வெற்றி பெற்றன. வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது செயல்படுவதே உண்மையான பலம். இதோ வானத்தின் வறுமை கதை முடிந்தது. பரபரப்பும் உணர்ச்சியும் நிறைந்த இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.